இன்றைக்கி நம்ம யூஸ்ஃபுல்லான ஒரு டிப்பு பார்க்க போகிறோம். கிளீனிங் டிப். பாத்ரூமை எவ்வளோ ஈஸியாக க்ளீன் பண்ணலாம், அதோட சேர்த்து கிச்சன் டிப் இருக்குது. வீடியோ பாருங்கள். பார்த்துட்டு உங்களுக்கு பயனுள்ள வீடியோ வரணும் அந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலண்டா சப்ஸ்கிரைப் பண்ணி மணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கிறங்க. Welcome back my channel.
அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? நான் இங்கே ரொம்ப நல்லா இருக்கிறேன். இப்போ நம்ம வாங்க வீடியோவில் போகலாமா?
நம்மளுக்கு உடம்பு ஒரு நேரத்துக்கு வந்து ரொம்ப சல்லையாக இருக்கும். சல்லையாண்டா வந்து ரொம்ப அலுப்பாக இருக்கும், ரொம்ப அசதியாக இருக்கும். அப்போ நீங்கள் இந்த பாலை வந்து ராத்திரியில் குடிச்சிட்டு படுத்தீங்கன்னா உங்களுக்கு காலைல நல்லா சுறுசுறுப்பாக இருக்கும். இது வந்து பாலை நல்லா காய்ச்சிக்கிட்டு கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுக்கிறோங்க. அதில் பனங்கல்கண்டு போட்டு கொஞ்சோண்டு மிளகுத்தூள் போட்டு கலக்கி நல்லா வெது வெதுப்பாக ராத்திரியில் குடிச்சிட்டு படுத்தீங்கனாலே உடம்புல இருக்கிற அசதி அலுப்பு எல்லாமே உங்களுக்கு போயிடும். இது சளிக்கும் ரொம்ப ரொம்ப நல்லது. நம்மளுக்கு இருமலாக இருக்குது, ரொம்ப சளியாக இருக்குன்னா இந்த மில்க்கு நீங்கள் குடிக்கலாம். ஓகே, கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். போங்க அடுத்த டிப்புல போகலாம். நம்மளுடைய மீன் குழம்பா, வத்த குழம்பா, புளி குழம்பா, என்ன குழம்பா இருந்தாலும் சரி, நம்மளுக்கு சில நேரத்தில் வந்து புளிப்பு கூடிரும். சரியா? புளிப்பு கூடிருச்சுன்னா நம்மளுக்கு சில நேரத்தில் சாப்பிட்றதுக்கு முடியாது. அப்போ கொஞ்சோண்டு கொஞ்சோண்டு வெல்லம் கொஞ்சமாக போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு கொதி கொதித்ததோடு அடைப்படைச்சிருங்க. இல்லைன்னா நல்லா அடுப்பு அடைச்சதோடு இதை போட்டு கலந்து வச்சுட்டீங்கன்னா அந்த புளிப்பு வந்து உங்களுக்கு இந்த இனிப்புக்கு வந்து சரி பண்ணிடும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதனால் வேறு எந்த ஒரு பொருளையுமே சேர்க்க வேண்டாம், கொஞ்சோண்டு வெல்லம் மட்டும் சேர்த்துக்கிறேங்க. அதே போல் நம்மளுடைய வெண்டைக்காய் வந்து எரிக்க ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் உங்களுக்கு நல்லா பச்சை கலராக இருக்கணும் அப்படின்னா இந்த டிப்பை நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். ஏனெண்டா கொஞ்சமாக சீனி வந்து அது மேலே தூவி விட்டு நீங்கள் வந்து நல்லா அடுப்பு அடைக்கும்போது அப்படியே கிண்டி விட்டிங்கன்னா முடிஞ்சிருச்சு, அவ்வளோதான். உப்பு போட்டுட்டு சீனியும் போட்டு நல்லா கிண்டி கிண்டி ஒரு பிரட்டு பிரட்டிட்டீங்கன்னா உங்களுடைய வெண்டைக்காய் வந்து நல்லா பச்சை பச்சேர்னு நல்லாவே இருக்கும். ஆனால் எப்போவுமே வெண்டைக்காயை நம்ம வந்து அறவேக்காடுலேயே நம்ம அடுப்பு அடைச்சிடணும். ஏன்னா அந்த சட்டியிலேயே வேறு கடந்து வேகும் அது. அதனால் நீங்கள் எப்போவுமே அறவேக்காடோட இந்த வெண்டைக்காய் அடைச்சிட்டிங்கன்னா சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும், ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ஒரு சில நேரத்தில் நம்ம வந்து பெரிய கத்திரிக்காய் வாங்கிடுவோம். அது பாதி தான் யூஸ் பண்ணுவோம். பாதியை வச்சோம்னா அப்படியே கருத்து போயிடும். அந்த காம்போட பாதி காம்போட அப்படியே கட்டிங் பண்ணி நீங்கள் வந்து பிளாஸ்டிக் பேக்லேயோ இல்லைண்டா வந்து நீங்கள் ஒரு டப்பாலேயோ நீங்கள் போட்டு வச்சுக்கிறலாம். வச்சுக்கிட்டிங்கன்னா ஒரு வாரம் ஆனாலும் உங்களுக்கு வந்து நல்லாவே இருக்கும். இது வெட்டி வச்சு கரெக்டாக ஒரு வாரம் ஆயிடுச்சு. அந்த வெட்டி வச்ச வீடியோ எனக்கு மிஸ் ஆயிடுச்சு, அதனால் காட்ட முடியலை. எவ்வளோ பச்சையாக எவ்வளோ நல்லா இருக்குன்னு பாருங்கள். மறுபடியும் நம்ம எப்பவும் போல் எடுத்து நம்ம வந்து கட்டிங் பண்ணி யூஸ் பண்ண வேண்டியது தான். பாத்ரூமை நம்ம வந்து வெறும் 5 நிமிஷத்தில் க்ளீனாக நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு எப்படி க்ளீன் பண்ணலாம், எந்த ஒரு கிளீனருமே யூஸ் பண்ணாமல் வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு நம்ம எப்படி க்ளீன் பண்ணலாங்கிற வீடியோ இருக்குது. வீடியோ பாருங்கள், ஸ்கிப் பண்ணாதீங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சா ஒரு லைக் பண்ணுங்கள். அதுக்கு இப்போ நீங்கள் வந்து ஒரு காலி டப்பாவை எடுத்து வச்சுக்கிறோங்க. எடுத்து வச்சுக்கிட்டு இதுக்கு நம்ம ஒரு பவுடர் செய்ய போகிறோம். 3 ஸ்பூன் அளவுக்கு வாஷிங் பவுடர், துணிக்கு போடுற என்ன பேரானாலும் சரி, ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு துணிக்கு போடுற சோப்பு பவுடரை எடுத்து வச்சுக்கிறோங்க. சரியா? வாஷிங் பவுடரை எடுத்து வச்சுக்கிறோங்க. எடுத்து வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து சட்டி பாத்திரம் தேய்க்கக்கூடிய ஒரு தூள் வச்சுருப்பீங்க, எப்போவுமே எல்லார் வீட்லேயுமே இருக்கும். அது என்ன பிராண்டாக இருந்தாலும் ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதில் இருந்து சரிசம அளவுக்கு உள்ள 3 ஸ்பூனு எடுத்து வச்சுக்கிறோங்க. சட்டி பாத்திரம் தேய்க்கிறதுக்கு நம்ம வந்து ஒரு சபீனா பவுட்ரு மாதிரி ஏதாவது ஒரு பேரில் உள்ள பவுட்ரு வச்சுருப்போம். ஓகே, அந்த பவுட்ரை 3 ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கிறோங்க. சோப்பு பவுட்ரு வந்து 3 ஸ்பூனு, வாஷிங் பவுட்ரு 3 ஸ்பூனு, சபீனா பவுட்ரு அதாவது சட்டி பாத்திரம் தேய்க்கக்கூடிய பவுட்ரு வந்து 3 ஸ்பூனு, அப்புறம் தூள் உப்பு 1 ஸ்பூனு. நம்ம வந்து உப்பை வந்து தூள் பண்ணி வச்சுருப்போம், அதுலேருந்து 1 ஸ்பூன். எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிறோங்க. இதை தான் நம்ம இன்றைக்கி செய்யக்கூடிய பாத்ரூம் கிளீனருக்குள்ள பொருள். இது எல்லாமே வீட்டில் இருக்கக்கூடிய பொருள் தான். அதிகம் காசு கொடுத்து நீங்கள் வாங்க வேண்டிய அவசியமே இல்லை. எப்படியாப்பட்ட கரையும் உங்களுக்கு போயிடும். எவ்வளோ அழுக்காக இருந்தாலும் உங்களுக்கு நல்லா ஈஸியாகவே வெளியாயிரும். அவ்வளோதான், கிளீனிங்குள்ளே பவுடர் ரெடி பண்ணிட்டோம். இதை வந்து இப்போ நம்ம தரையை வந்து லேசாக நனைச்சிக்கிறோங்க. நனைச்சிக்கிட்டு இந்த நம்ம செஞ்சு வச்சுருக்கிற தூளை வந்து லைட்டாக தூவி விடுங்க. நம்ம செஞ்சுருக்கிறது வந்து பெரிய பாத்ரூமாக இருந்தால் ஒரு பாத்ரூமுக்கு தாராளமாக போதும். இந்த அளவு பாத்ரூமாக இருந்தால் நீங்கள் 2 பாத்ரூமுக்கு தாராளமாக செய்யலாம். சரியா? எல்லா இடத்தையும் தூவி விட்ருங்க. அதுக்கப்புறம் நம்ம தண்ணியை லேசாக தெளிச்சு விட்டு எல்லாத்தையும் தேய்ச்சி விட்டுறலாம். இல்லை தண்ணியை தெளிச்சு விட்டுட்டு நீங்கள் தூவி விடலாம். சரியா? கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து தூவி விட்டுட்டு நீங்கள் வந்து எந்த ப்ரஷ்ஷை வச்சு நீங்கள் தேய்க்கிறீங்களோ அது உங்களோட சாய்ஸ்ப்பா. அதை வச்சு நீங்கள் லேசாக தண்ணியை தெளிச்சு விட்டுட்டு தேய்ச்சி விட்டீங்கன்னா உங்களுக்கு நல்லா சூப்பராக க்ளீன் ஆயிரும். ஏன்னா ஒரு தடவை லேசாக தேய்ச்சி விட்டுட்டு கொஞ்சம் நேரம் ஊறணும், ஒரு நிமிஷம் ஊறணும். அதுக்கப்புறம் இன்னொரு தடவை தேய்ச்சி விட்டுட்டு கழுவுனீங்கன்னா உங்களோட பாத்ரூம் வந்து உங்களுக்கு நல்லா க்ளீனாக போயிடும். பாத்ரூம் தரை வந்து க்ளீனாக பளபளன்னு இருக்கும். மஞ்சள் கரை, கருப்பு கரை, உப்பு கரை எதுவுமே உங்களுக்கு இருக்காது. நல்லா க்ளீனாக போயிடும். அதேமாதிரி வாளி, இந்த போனி, அந்த ஜக்கு தண்ணி ஊற்றி அள்ளி குளிப்போம்ல, அது எல்லாத்துக்குமே இதே ஒரே பவுடரை வச்சு நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஓகேயா? நம்ம வந்து எல்லா இடத்துலையுமே அந்த தூளை தூவி விட்டுட்டோம். ஸ்பாஞ்சை மட்டும் நனைச்சி சில இடத்துல தேய்ச்சி விட்ருங்க. சிங்கெல்லாம் தேய்ச்சிட்டு கக்கூஸ்லாம் எல்லாத்தையும் தேய்ச்சி கழுவிடலாம். இப்போ நம்ம வந்து எல்லா இடத்தையுமே தேய்ச்சிட்டோம். மதில் கல் மட்டும் காவாசி தேய்க்கணும். அது இன்னும் நான் தேய்க்கலை. எல்லா இடத்தையுமே நல்லா சூப்பராக தேய்ச்சி கழுவிடுங்க. இவ்வளவு பேலன்ஸ் இருக்குது. இன்னொரு பாத்ரூமுக்கு நம்மளுக்கு தாராளமாக போதும், நம்ம அளவுக்குள்ளது. ஓகே, இந்த இதை வந்து நான் வந்து காவாசி மட்டும்தான் தேய்ப்பேன். அந்த ப்ரெஷ்ஷு, இந்த தரைக்கு தேய்க்கிற ப்ரெஷ்ஷை வச்சு லேசாக தேய்ச்சி விட்டுறது முடிஞ்சிருச்சு, அவ்வளோதான். எல்லாத்தையும் க்ளீன் பண்ணியாச்சு. நான் வந்து மதிலுக்குள்ளே கல், அந்த டைல்ஸை மட்டும் நம்ம லைட்டாக ப்ரெஷ்ஷை வச்சு தேய்ச்சி விட்டுட்டு தண்ணி ஊற்றி கழுவிட்டோம்னா நம்ம வேலை முடிஞ்சிருச்சு. இது செய்கிறதுக்கு டைமிங்னு பார்த்தா நான் எனக்கு கரெக்டாக 5 நிமிஷம் ஆயிரு. 5 நிமிஷம் தான் ஆச்சு இதை வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு. எவ்வளோ மஞ்சக்கரையாக இருந்தாலும் சரி, உப்பு கரையாக இருந்தாலும் சரி, இந்த பவுடரை தூவி விட்டு நீங்கள் செஞ்சு பாருங்கள். உங்கள் டாய்லெட்டுக்கு இது ஒரு கொட்டை ஆச்சுன்னா நீங்கள் அதிகமாக செஞ்சு வச்சுக்கிறங்க. முடிஞ்சாலும் கெமிக்கல் பொருளை யூஸ் பண்ணாமல் பார்த்துக்கிறங்கப்பா. ஓகேயா? இந்த பொருளை வச்சு தேய்ச்சாலே உங்களுக்கு போதும். கெமிக்கல் பொருளை தயவு செஞ்சு கடையில் வாங்கி தேய்க்காதீங்க. அது வந்து கேன்சரை உண்டு பண்ணுன்னு சொல்கிறாங்க.
அதனால நம்ம வந்து கெமிக்கல் பொருளை தவிர்த்துட்டு இந்த மாதிரி உள்ள பொருள்களை போட்டு நம்ம தேய்ச்சிக்கிறலாம். என்ன நம்மளுக்கு எந்த அளவுக்கு அழுக்காக போகுதோ அந்த அளவுக்கு நம்ம தேய்ச்சிக்கிற வேண்டியதுதான். டெய்லி தேய்ச்சாலும் பிரச்சனை இல்லை. ஆனால் நம்ம கெமிக்கல் பொருளை யூஸ் பண்ணாமல் நம்ம பார்த்துக்கிறணும். ஓகேயா? நம்ம நல்லா இருந்தால் தான் நம்ம மற்ற இதுகளில் நம்ம எல்லாமே செய்ய முடியும். நம்ம உடம்பை கெடுத்துக்கிட்டு வருத்திக்கிட்டு இந்த பாத்ரூமுக்கு வந்து நம்ம வந்து க்ளீன் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. லைட்டாக இந்த மாதிரி உள்ள தூளுகளை போட்டு நீங்கள் தேய்ச்சி கழுவி விட்டுட்டிங்கன்னா முடிஞ்சிருச்சு, அவ்வளோதான். உங்களுக்கு வாடையும் இருக்காது, மஞ்சளும் பூக்காத நேரத்தில் உங்களுக்கு அழுக்கு இருக்காது. விடாப்பிடியான அழுக்கு எல்லாமே உங்களுக்கு ஈஸியாகவே வந்துடும். இப்போ வாளியில் இருக்கிற அந்த உப்பு கரை எல்லாத்தையுமே நல்லாவே தேய்ச்சி எல்லாத்தையும் தேய்ச்சாச்சு. இதையுமே கழுவிட வேண்டியதாக முடிஞ்சிருச்சு. நம்ம வந்து பல மாதிரியான டாய்லெட் கிளீனர் வீடியோ போட்டிருக்கிறோம், கிளீனிங் டிப்பு போட்டிருக்கிறோம், கிச்சன் டிப்பு போட்டிருக்கோம். உங்களுக்கு என்ன பயனுள்ளதாக இருக்குன்னு சொல்லுங்கள். அதே மாதிரி நம்ம கிச்சனில் இருக்கிற சிங்கு, ஸ்டீல் சிங்காக இருந்தால் கூட இந்த பவுடர், இந்த செஞ்சு வச்சுருக்க பவுடர் லேசாக தூவி விட்டு தேய்ச்சி கழுவுனீங்கன்னா உங்களுக்கு அப்படியே பளிச்சுன்னு போகும். ஏன்னா பைப் எல்லாமே நல்லா பளிச்சுன்னு போகுது பாருங்கள், சில்வர் பைப்பு. அதனால உங்களுக்கு வந்து சிங்கும் உங்களுக்கு சூப்பராகவே போகும். கண்டிப்பாக நீங்கள் தைரியமாக செய்யுங்க. இது நம்ம எல்லாமே வீட்டில் இருக்கிற பொருள் தானே, அதிகமாக காசு கொடுத்து நம்ம வாங்க கிடையாது. இந்த பொருளை வச்சு செஞ்சு பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை சொல்லுங்கள். அப்புறம் நம்ம யூஸ் பண்ண ஸ்பாஞ்சு, ப்ரஷ்ஷு எல்லாத்தையுமே கழுவி சுத்தமாக வைக்கிற இடத்துல வச்சிடணும். ஓகே, அப்படி அப்படியே போட்டிங்க அப்படின்னா அந்த பொருள் வந்து ரொம்ப நாளைக்கு உங்களுக்கு தாங்காது. அதனால் நீங்கள் அந்தந்த இடத்துல நல்லா கழுவி சுத்தமாக வச்சிடணும். அப்போ தான் அடுத்த தடவை எடுக்கும்போது நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். அவ்வளோதான்ப்பா இன்றைக்கி உள்ள பதிவு. கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். ஓகேயா? செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டும் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்டு ஃபேமிலிகளுக்கு நிறையவே ஷேர் பண்ணுங்கள். சேனலில் வந்து கிச்சன் டிப்பு, கிளீனிங் டிப்பு ஆரம்பித்து கிட்டத்தட்ட 3-4 வருஷம் ஆகுதுன்னு நினைக்கிறேன். 3 வருஷம் இருக்கும். நம்ம வந்து வாரத்தில் 3 வீடியோ 4 வீடியோலாம் போட்டுக்கிட்டு இருந்தோம். இப்போ டைம் பத்தாததுனால வாரத்துக்கு ஒரு வீடியோ போடுறது பெரிய இதாக இருக்குது. கடைக்கு போகிறதுனால எனக்கு வந்து அந்த அளவுக்கு வீடியோ எடுக்க முடியலை. இருந்தாலும் எனக்கு டைம் இருக்கையில் நான் கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ள வீடியோவாக ஷேர் பண்ணுறேன். மிஸ் பண்ணாமல் பாருங்கள். அடுத்த பதிவில் சந்திக்கலாம். வாழ்க வளமுடன். அஸ்ஸலாமு அலைக்கும்.